ஷங்கர் தயாரிப்பில் மீண்டும் கதாநாயகனாகும் வடிவேலு. இயக்குனர் ஷங்கர் தயாரிப்பில் நடிகர் வடிவேலு இரு வேடங்களில் நடித்த நகைச்சுவை படம் இம்சை அரசன் 23ம் புலிகேசி. chimbudhevan இயக்கிய இந்த படம் பெரும் வெற்றி படமாக அமைந்தது. இந்த படத்திற்கு பிறகு இந்திரலோகத்தில் நா. அழகப்பன், எலி, தெனாலிராமன் ஆகிய படங்களில் கதாநாயகனாக நடித்தார் வடிவேலு. அந்த படங்கள் எதிர்பார்த்த வரவேற்பை பெறவில்லை. இதனால் படங்களில் நடிப்பதை தவிர்த்து வந்த வடிவேலு விஷாலுடன் ஏற்பட்ட நட்பின் காரணமாக சுராஜ் இயக்கிய கத்தி சண்டை படத்தில் நகைச்சுவை வேடத்தில் நடித்தார். அடுத்து அட்லி இயக்கத்தில் விஜய் நடிக்க இருக்கும் படத்தில் நடிக்க சம்மதித்திருக்கிறார். இந்த நிலையில் இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி படத்தின் இரண்டாம் பாகத்தை தயாரிக்க முடிவு செய்திருக்கும் இயக்குனர் ஷங்கர் முதல் பாகத்தை இயக்கிய சிம்புதேவனையே இரண்டாம் பாகத்தையும் இயக்க சொல்லியிருப்பதோடு அந்த படத்தை லைகா நிறுவனத்துடன் இணைந்து தயாரிக்கிறார். இதற்காக வடிவேலுவை அழைத்து பேசியிருக்கிறாராம் இயக்குனர் ஷங்கர்.